wimal weerawansa முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சில வருடங்களுக்கு முன்பு சமூக வலைத்தள ஊடகம் ஒன்றுக்கு ஒரு நேர்காணல் வழங்கியிருக்காரு. அந்த நேர்காணலில் அவர் சொல்லியிருக்காரு, பசில் ராஜபக்ஷ முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் சகோதரருக்கு அமெரிக்காவில் இருக்கிற அளவுக்கு அதிகமான சொத்துக்களை பற்றி. இன்னைக்கு அந்த விடயம் தொடர்பாக wimal weerawansa கிட்ட இருந்து வாக்கு மூலம் ஒன்றை பெறுவதற்காக wimal weerawansa குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலத்தை வழங்கிவிட்டு வெளியில் வந்த விமல் வீரவன்சவிடம் ஊடகங்கள் கேள்விகளை எழுப்பின. விமல் வீரவன்சவும் அந்த கேள்விகளுக்கு பதில் அளிச்சிருந்தார். அவர் அதில் சொல்லியிருந்தார், பசில் ராஜபக்ஷவுக்கு அமெரிக்காவில் அளவுக்கு அதிகமான சொத்துக்கள் இருக்கு. அந்த சொத்துக்கள் எல்லாம் அவருடைய மனைவியின் பேரில், மகனின் பேரில், மகளின் பேரில் இருப்பதாகவும் அந்த சொத்துக்களை எவ்வாறு அவர் சம்பாதித்தார் அப்படிங்கிறத பற்றி ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட வேணும். அது தொடர்பாக எனக்கு தெரிஞ்ச தகவல்களை நான் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வழங்கிவிட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். தொடர்ந்தும் பேசிய wimal weerawansa சொன்னார், பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவில் ஒரு தொழில் செய்யவும் இல்லை, அவர் செய்த ஒரே தொழில் இலங்கையில் செய்த அரசியல் தான். இது தொடர்பாக அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் சொல்லியிருந்தார். கள்ளர்களை பிடிக்கிறோம் கள்ளர்களை பிடிக்கிறோம் அப்படின்ட்டு அரசாங்கம் சின்ன சின்ன நெத்திலிகளை பிடிச்சு உள்ளுக்கு போடாமல் உண்மைக்குமே அரசாங்கத்துக்கு கள்ளர்களை பிடிக்கும் எண்ணம் இருந்தால் பசில் ராஜபக்ஷ எப்படி அமெரிக்காவில் அளவுக்கு அதிகமான சொத்துக்களை சம்பாதித்தார் அப்படின்னு ஒரு விசாரணை மேற்கொண்டாங்கன்னா எங்களுக்கு அரசாங்கத்து மேலே நம்பிக்கை வரும் அப்படின்னு wimal weerawansa சொல்லியிருந்தார். wimal weerawansa சொல்றதும் சரிதான். சின்ன சின்ன நெத்திலிகளை பிடிச்சி உள்ளுக்கு போடாம பெருசா ஒரு திமிங்கலத்தை பிடிச்சி அரசாங்கம் காட்டுனாங்கன்னா மக்களுக்கும் அரசாங்கத்து மேல நம்பிக்கை வரும்.